தூத்துக்குடி மாவட்டம் பேரூர் பகுதியில் தாமிரபரணி ஆற்று வெள்ளம் புகுந்ததில் வாகைக்குளம் ஸ்ரீ வைகுண்டம் சாலை துண்டிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஆற்றின் மறுகரையில் உள்ள பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் தனி தீவுகளைப் போல மாறியுள்ளன. இது தொடர்பாக நமது செய்தியாளர் சண்முகப்பிரியன் அளிக்கும் தகவல்களை பார்க்கலாம்.
இந்த தாமிரபரணி ஆற்று வெள்ளமானது பல கிராமங்களுக்குள்ள தொடர்ந்து உள்ள புகுந்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால இங்கே தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல கிராமங்கள் தற்போதும் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு ஒரு தீவு போன்ற நிலையில பொதுமக்கள் அங்கே சிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலை என்றது இருக்கிறது. தற்போதும் கூட இந்த ஸ்ரீவைகுண்டம் செல்லக்கூடிய சாலையில பேரூர் என்ற ஒரு கிராமத்தின் அருகே காட்டாத்து வெள்ளம் முழுமையாக அடித்து சென்று கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால சாலை முழுவதுமே துண்டிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் நீளம் வர அந்த சாலை முழுவதுமே வெள்ள நீர் என்பது முழுமையாக அடித்து செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இதன் காரணமாக இந்த சாலை வழியாக வாகனங்கள் எதுவும் கடக்க முடியாத ஒரு நிலை இருக்கு. சாதாரணமாக நடந்தும் செல்ல முடியாம, கனரக வாகனங்கள் மூலமும் செல்ல முடியாம இந்த வழியாக படகு எடுத்துட்டு போனாலும் ஆத்தோட அடிச்சுட்டு போற மாதிரியான ஒரு நிலையில தான் இந்த பேரூர் அருகே சாலை துண்டிப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த பேரூர் சாலைக்கு அந்த பக்கம் கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல பொதுமக்கள் சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறதாக இங்க அவங்க காத்துட்டு இருக்கக்கூடிய உறவினர்கள் சொல்றாங்க.
ஸ்ரீவைகுண்டம் டு தூத்துக்குடி போகிற மெயின் ரோடு இந்த ரோடு தான். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிராமங்கள் இங்கே இருக்குது. நேற்று மதியம் இந்த வெள்ளம் ஊர் ஊருக்குள்ளே வந்தது. எந்த ஒரு தகவலும் இல்லை, ஃபோன் கான்டாக்ட் எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் நம்ம ஊருக்குள்ளே போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. எதுவுமே போக முடியல. வெள்ளம் அவ்வளோத்துக்குள்ளே கரபரன்னு ஓடிட்டு இருக்கு.
உங்க உங்க உறவினர்கள் உள்ள இருக்காங்கன்னு சொன்னீங்களே, அது எந்த ஊர்ல மாட்டிக்கிட்டு இருக்காங்க? எவ்வளவு குடும்பங்கள் அங்க மொத்தமா இருக்காங்க?
மொத்தமாக இங்கே இருக்குது ஒரு எப்படி ஒரு ஒரு நானூற்றம்பது குடும்பம், ஒரு ஐநூறு குடும்பம் இருக்குது இந்த ஒரு கிராமத்தில் மட்டும். அவ்வளோ பேர் இருக்காங்க. இது வரைக்கும் அவங்க சொன்ன மாதிரி எந்த விதமான ஒரு ஃபுட்டோ தண்ணியோ வாட்டரோ எதுவுமே கொடுக்கல.
ஆடு மாடு எந்த ஆடு மாடும் வீட்டில் கிடையாது. மக்கள் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சரியான சாப்பாடு கொடுத்தாங்கிறதே தெரியல. அவங்களோட அவங்களோட வாழ்வாதாரமே சுத்தமாக போச்சு. இந்த ஒரு கிராமம் இல்லை, இதை சுற்றி இதுக்கு அடுத்து சாமியாத்து பக்கத்தில் சின்ன சின்ன கிராமங்கள், குட்டி குட்டி கிராமங்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிராமங்கள் இருக்குது. அவங்கெல்லாம் நிலைமை என்னன்னே தெரியல. இந்த ஒரு கிராமம் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கு. இதுக்கு அடுத்து தான் நம்ம ஊருக்கு வெளியே அவுட்டர் போகிற மாதிரி இருக்குது. செய்துங்கநல்லூர் தாண்டி திருச்செந்தூர் வரைக்கும் எந்த ஒரு தொடர்பும் தகவல் தொடர்பும் கிடையாது. நெட்வொர்க் நேற்று போன நெட்வொர்க் இன்னைக்கு வரைக்கும் நெட்வொர்க் இல்லை. அவங்க என்ன ஆச்சாங்க, என்ன ஆச்சு, என்ன பண்ணாங்க? நான் திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கேன். ஃபேமிலி என் ஃபேமிலியெலாம் அந்த ஊரில் மாட்டியிருக்காங்க. அவங்கள பார்க்கறதுக்கு காலையிலேருந்து வந்து காத்து கிடக்கிறேன். காலையில் போன வெள்ளம் அப்படியே போயிட்டு இருக்கு. ஒரு பிட்டு கூட தண்ணி குறையல. நேற்று ஒரு லட்சம் கண்ணாடி திறந்துருக்கான்னு இருக்காங்க. இன்றைக்கி ஐம்பதாயிரம் கண்ணாடி இன்னும் இப்போ தண்ணி வந்துட்டு தான் இருக்குது. ஆற்றுல வெள்ளம் குறைஞ்ச மாதிரி இல்லை. நான் காலையில் வந்து காலையில் எந்த அளவுக்கு தண்ணி இருந்ததோ அதே தண்ணி தான் இப்பவும் இருக்குது. இது குறையிறதுக்கான வாய்ப்பு இன்னும் இல்லை.
இப்போ இந்த பிரதான சாலையை கடந்து தான் ஸ்ரீவைகுண்டம் போகணும் அப்படின்னா ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் இந்த சாலையிலேயே போக வேண்டிய சூழல் இருக்குது. அந்த இடைப்பட்ட தூரத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருப்பதாகவும் ஒவ்வொரு கிராமத்திலையுமே தலா இரநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு உள்ளே சிக்கிட்டு இருக்கிறதாகவும் உள்ளே இருக்கக்கூடிய அந்த குடும்பங்களுடைய நிலை என்னவென்று தெரியாமல் இங்கே வெளியே உறவினர்கள் காத்திருக்கக்கூடிய ஒரு சோக சோகமான சூழல் தான் இந்த பேரூர் பகுதி அருகே நிலவி வருகிறது. உள்ளே சிக்கிட்டு இருக்கக்கூடிய பல ஆயிரம் மக்களுடைய உணவு, பால், தண்ணீர் போன்ற அத்தியாவசிய தேவைக்கான ஏற்பாடுகளையும் மருத்துவ தேவைக்கான ஏற்பாடுகளையும் உடனடியாக செய்து கொடுக்க வேண்டும் என்பதும் இந்த ஊர் மக்கள் எதிர்பார்ப்ப கோரிக்கையாக முன்வைக்கிறார்கள். ஒளிப்பதிவாளர் சேகருடன் செய்தியாளர் சண்முகப்பிரியன், Sun News.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.